எல்லோருக்கும் வணக்கம். நான் தான் ஸ்டெலின். நம்மளோட வாழ்க்கையில ஒரு சிலரை வந்து பார்த்துருப்பீங்க, அவங்க ரொம்ப இரக்க குணம் அதிகம் உள்ளவங்களா இருப்பாங்க, ரொம்ப ஒரு கைண்ட் ஹார்ட்டா இருப்பாங்க. ஆனா அவங்கள ஒரு சிலர் சொல்லுவாங்க ஏமாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து சீக்கிரமா ஏமாத்திடுவாங்க. அவங்க கிட்ட இருந்து ஒரு சில விஷயங்களை வாங்குறதுக்கோ அவங்கள ஏமாத்துறதுக்கோ ரொம்ப ஈஸி அப்படின்னு நினைச்சு ஒரு சிலர் வந்து அவங்கள ஏமாத்துவாங்க. ஏன்னா அவங்களோட அந்த இரக்க குணம்னு சொல்றது, சொல்றவங்க பொய் சொல்றாங்களா உண்மை சொல்றாங்களா அப்படின்னு ஆராய்ச்சி அறியவே மாட்டாங்க. கண்ணுக்கு முன்னாடி அவங்களுக்கு அவங்க பாவமா வந்து கேட்கிற நேரம் சொல்ற நேரம் ரொம்ப இறக்கப்பட்டு அவங்களுக்காக உதவி செய்கிறதா இருக்கலாம், இல்லை அவங்களோட பேச்சை நம்புறதா இருக்கலாம், இப்படி வேணாலும் இருக்கலாம். இது மாதிரி இருக்கிறவங்க ஏமாளி அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலருக்கு பாவம் அப்படின்னு வந்து தோணும். இன்னும் ஒரு சிலர் எல்லாம் இப்படிப்பட்டவங்க இருக்கிறதுனாலதான் உலகமே நல்லபடியா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன். இரக்க குணம் இருக்கிறவங்க எந்த மாதிரி உள்ள பலனை வந்து வாழ்க்கையில அடைகிறாங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு பெண் ஒரு கிராமத்துல பிறந்து வளருகிறாங்க. அவங்கள வேற ஒரு ஊருக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க அந்த ஊர்ல போய் ரொம்ப சந்தோஷமா வாழ்றாங்க. கணவன் மனைவி குழந்தைங்க 3 குழந்தைங்களோட மகிழ்ச்சியா வாழ்கிறாங்க. 3மே ஆண் குழந்தைகள், பெண் குழந்தைகள் எதுவுமே இல்லை. ரொம்ப மகிழ்ச்சியான வாழ்க்கை, சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களோட கணவருக்கு திடீர்னு உடல்நிலை சரியில்லாம ஆகி இறந்து போயிடுறாங்க. இந்த 3 ஆண் குழந்தைகளும் சின்ன பிள்ளைங்கள் தான். அவங்கள வச்சு நல்ல முறையில வளர்க்கணும் அப்படின்னு இந்த தாய் தனியாகவே வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு அந்த பசங்களை பெரிய ஒரு ஆளா வளர்க்குறாங்க. 3 ஆண் பிள்ளைகளும் திருமணத்துக்கு தயாராகிற நேரம் இந்த தாய் 3 பேருக்குமே சேர்த்து கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்க. ஆனா கல்யாணம் செஞ்சு வச்ச ஒரு வருடத்துல ஒரு மூத்த மகன் இறந்து போகிறாங்க. அதுக்கு பிறகு திரும்ப ஒரு வருடம் கழிச்சு 2வது மகன் இறந்து போறாங்க. திரும்ப அடுத்த வருஷத்துல 3வது மகனும் இறந்து போயிடுறாங்க. இந்த தாயால இந்த துயரை வந்து தாங்கவே முடியல. அவங்க மருமகள் 3 பேர் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த சோகமான சூழ்நிலையை தாங்க முடியாம அழுதுகிட்டே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த தாய் வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க முதல் மருமகள்கிட்ட, நீ வந்து உன்னோட ஊருக்கு போயிடு, உனக்கு வந்து சின்ன வயசு, அதனால இன்னொருத்தரை உங்க வீட்டுல கல்யாணம் செஞ்சு வைப்பாங்க, அவர் மூலமா நீங்க நல்ல ஒரு வாழ்க்கைய வாழ முடியும் அப்படின்னு முதல் பையனோட மனைவி கிட்ட சொல்றாங்க. அவங்களும் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு சரி நான் வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போகிறாங்க. ரெண்டாவது மருமகளே, நீயும் வந்து போயிடு உன்னோட வீட்டுக்கு, உனக்கு இன்னொரு கல்யாணம் வந்து செஞ்சு வீட்டுல வைப்பாங்க, இந்த சின்ன வயசுலயே உன்னோட வாழ்க்கையை நீ இழக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது மருமகள் போகிறதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் அந்த தாய் ரொம்ப வற்புறுத்தி சொல்லுகிறதுனால அந்த இரண்டாவது மருமகளும் அவங்களோட தாய் வீட்டுக்கு போயிடுறாங்க. மூணாவது மருமகள் கிட்ட பேசுற நேரம் மூணாவது மருமகள் சொல்றா, நான் வந்து உங்களை விட்டுக்கிட்டு எங்குமே போக மாட்டேன், எல்லாரும் போயிட்டாங்க, நானும் போயிட்டேன் அப்படின்னா நீங்க தனிமேல இந்த ஊர்ல இருந்து கஷ்டப்படுவீங்க, அதனால கடைசி வரைக்கும் நான் உங்க கூட தான் இருப்பேன். நீங்க என்ன சாப்பிட்றீங்களோ அதையே நானும் சாப்பிட்றேன், என்ன வேலை நான் செய்ய என்னால முடியுமோ அதை செஞ்சு நான் உங்களுக்கான உணவை வந்து கொண்டு கொடுப்பேன், வாழ்ற நாள் வரைக்கும் நம்ம சேர்ந்தே வாழலாம் அப்படின்னு அந்த மூணாவது மருமகள் சொல்லுகிறாங்க. ஆனா அந்த தாய்க்கு மனசு பொறுக்கவே இல்லை. நிறைய அட்வைஸ் வந்து சொல்றாங்க. இந்த ஊர்ல என் கூட இருந்தேன்னா உன்னோட வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும், இந்த ஊரோட எல்லாமே முடிஞ்சிடும், அதுவும் இல்லாம நீ வந்து சின்ன பொண்ணு, உனக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது, அதனால உன்னோட அம்மா வீட்டுக்கு போயிடு அப்படின்னு எவ்வளவு வற்புறுத்தி சொன்ன பிறகும் இந்த மூணாவது மருமகள் வந்து போகவே இல்லை. நான் என்ன ஆனாலும் சரி இங்கதான் இருப்பேன் அப்படின்னு உறுதியா வந்து பேசுறாங்க. ஆனா அந்த ஊர்ல இந்த மாமியாரையும் மருமகளையும் ஒதுக்கி வைக்கிறாங்க. அதாவது இந்த வீட்டுல சாபம் நிறைஞ்ச வீடு, அதனாலதான் எல்லா ஆண்மகனும் இறந்துட்டாங்க அப்படின்னு இவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, எந்த ஒரு ஆட்களும் இவங்க கிட்ட வந்து பேசுறதுக்கே தயங்குவாங்க. அந்த அளவு புறக்கணிக்கப்பட்ட ஒரு மனிதரா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க அந்த ஊர்ல. நிறைய நாள் அப்படியே அவங்க வாழ்க்கை போகுது. ஒரு சில நாட்கள் வந்து இந்த மூணாவது மருமகள் வேலைக்கு போறாங்க அப்படின்னா வேலைக்கு போகிற இடத்துல இவங்களை வந்து துரத்தி விடுகிறாங்க. நீ இங்க வரக்கூடாது அப்படின்னு துரத்தியும் ஒரு சிலர் வந்து விடுகிறாங்க. இதெல்லாம் அந்த மாமியார் அவங்க தாய் வந்து கேள்விப்பட்டு அவங்க சொல்றாங்க, இனி நம்ம இந்த ஊர்ல இருக்க வேண்டாம், என்னோட அம்மா அப்பா வாழ்ந்த வீடு இப்போ சும்மாதான் இருக்கு எங்க ஊர்ல, என்னோட அம்மா அப்பா இறந்துட்டாங்க, அந்த வீடு எனக்குரியது, அதனால நம்ம அந்த ஊருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாமியாரும் மருமகளும் போகிறாங்க. அவங்க வீட்டை சென்றடைகிறாங்க. அந்த வீடு ரொம்ப ஒரு பாழடைஞ்ச வீடா இருக்குது. அதை சரி செஞ்சு எடுத்து அவங்க அந்த வீட்டிலே இருக்கிறாங்க. அந்த ஊர்ல உள்ளவங்க எல்லாம் ரொம்ப இரக்கத்தோட அந்த மருமகளையும் மாமியாரையும் பாக்குறாங்க. ஏன்னா அந்த ஊர்ல உள்ள பெண் தான் அவங்க. அதனால அவங்க மேல ரொம்ப கரிசனை காட்டுறாங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகளை எல்லாம் செய்கிறாங்க. இவங்களும் அவங்களோட உதவிகளை பெற்றுக்கொள்றாங்க. இந்த மருமகள் சொல்றாங்க, நான் இப்படியே வீட்டிலே இருந்தா சரியாகாது, அதனால நான் வேலைக்கு போறேன் அப்படின்னு வேலைக்கு போகிறாங்க. என்ன வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா, அந்த நேரம் நெல் அறுவடை நடந்துகிட்டு இருக்குது. வயல்வெளியில நிறைய வேலைக்கு ஆட்கள் நிக்கிறாங்க. இவங்களும் வந்து நானும் வேலை செய்யேன் அப்படின்னு போய் நிக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க. அந்த வெயிலோட தாக்கம் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த வேலைக்குள்ள ஆட்கள் எல்லாருமே வந்து கிளம்பின பிறகு ஒரு நெல்மணி ரெண்டு நெல்மணி அங்கங்கே தரையில கிடக்கும். அதை வந்து பொறுக்கி எடுத்து வீட்டுக்கு வந்து கொண்டு வருகிறாங்க.
ஒரு கை நிறைய நெல்மணி கிடைச்சாலும் சரி, இல்ல 2 கை நிறைய கிடைச்சாலும் சரி, இல்ல ஒரே ஒரு நெல்மணி கிடைச்சாலும் அதையும் வந்து கொண்டு வந்து வீட்டுல சேகரிச்சு வைக்கிறாங்க. இந்த நிகழ்வு எல்லாமே அந்த ஊர்ல ஒரு தலைவர் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ அவர் வந்து விசாரிக்கிறாரு, இது யாரு, இவங்க புதுசா இருக்கிறாங்க ஊருக்கு அப்படின்னு எல்லாம் கேட்கிற நேரம் அந்த ஊர்ல உள்ளவங்க இவங்களை பற்றி உள்ள எல்லா டீட்டெயிலும் சொல்றாங்க. இந்த மருமகளோட இரக்க குணம் எல்லாரோட மனசுலயும் ஒரு ரொம்ப பெரிய ஒரு இரக்கத்தை ஏற்படுத்துகிற விதமா இருக்குது. இந்த ஊர் தலைவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, அறுவடை நடந்து முடிக்கிற நேரம் வந்து எவ்வளவு அறுவடை ஆகியிருக்கு அப்படின்னு கண்காணிப்பாரு. அப்படி ஒரு நாள் கண்காணிக்கிற நேரம் இந்த பொண்ணு, இந்த மூணாவது மருமகள் அப்படியே உட்கார்ந்திருந்து ஏதாவது நெல்மணி கிடைக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு சேகரிக்கிறதுக்காக காத்திருக்கிறாங்க. இதை அந்த ஊரோட தலைவர் வந்து பாக்குறாரு. பார்த்துட்டு அடுத்த நாள் அந்த வேலை ஆட்கள் கிட்ட சொல்றாங்க, நீங்க இந்த நெல்மணியை எடுத்துக்கிட்டு போகிற நேரம், அதாவது சாக்கு பெரிய சாக்குல எல்லாம் கெட்டி எடுத்துட்டு போவாங்க, அந்த சாக்கோட ஓரத்துல ஒரு தொலை போட்டுருங்க, அதன் வழியா நிறைய நெல்மணி கீழே தொழிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அதை நீங்க திரும்பி பார்க்காம அப்படியே வண்டியை ஓட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கணும். யாரு எடுக்கிறான்னு கூட நீங்க கவனிக்க வேண்டாம், தேவைப்படுகிறவங்க எடுத்துக்கிட்டு போகட்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்த நாள் அதே மாதிரி அந்த வேலையாள் செய்கிறாங்க. ஒரு ஓட்டை போடுறாங்க அந்த சாக்குல, நெல் அப்படியே கீழே தரையில சிந்திக்கிட்டே இருக்குது, வண்டி போயிட்டே இருக்குது, காளை மாடு வண்டி அது போயிட்டே இருக்குது. இந்த பொண்ணு இதை வந்து பாக்குறாங்க. பார்த்துட்டு அந்த வண்டி ஓட்டுறவரை கத்தி கூப்பிடுறாங்க, நெல்மணிகள் எல்லாம் கீழே வந்து சிந்துது, இதை சரி செஞ்சிருங்கன்னு சொன்ன பிறகும் அந்த வண்டி ஓட்டுறவர் எதையுமே காதுல வாங்காம வண்டியை வேகமா ஓட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ஏன்னா இவரோட முதலாளி இவர்கிட்ட சொன்னதை இவர் வந்து செய்கிறாரு. இவங்களும் கொஞ்ச நேரம் பாக்குறாங்க. பார்த்துக்கிட்டு இவங்களும் அந்த நெல்மணியெல்லாம் எடுத்து வீட்டுல வந்து கொண்டு வருகிறாங்க. எப்போதுமே கொண்டு வருகிற நெல்மணியை விட ரொம்ப அளவு அதிகமா இருந்ததுனால அவங்க மாமியார் வந்து கேக்குறாங்க, இன்னைக்கு எந்த வயலுக்கு நீ வேலைக்கு போன, நிறைய நெல்மணி இருக்கே, இது எப்படின்னு கேக்குற நேரம் அவங்க நடந்த நிகழ்வெல்லாம் சொல்றாங்க. அப்போ வந்து அவங்க மாமியார் வந்து சொல்றாங்க, இது நம்ம மேல இரக்கம் கொண்டு அவங்க செஞ்ச செயல்தான், இது வேணும்னு சிந்தின நெல்மணி கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க மாமியார் சொல்றாங்க, ஊர்ல இருக்கிற எல்லாருக்குமே உன்னை பற்றியும் என்னை பற்றியும் ஃபுல்லா வந்து தெரிஞ்சிருக்கு, ரொம்ப இரக்க குணம் உடையவங்களா இருக்கிறாங்க, இவங்களை யாராவது ஒருத்தரை உனக்கு வந்து கல்யாணம் செஞ்சு வைக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு வந்து மருமகள்கிட்ட கேக்குறாங்க. அப்போ அந்த பொண்ணும் சொல்லுது, நான் எங்க போனாலும் உங்களோட தான் நான் போவேன், அப்படி ஒரு வரம் இருந்துச்சுன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றாங்க. அப்போ அந்த தாய்க்கு வந்து கையில வேற எந்த ஒரு காசும் இல்லை. அப்போ இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம இருக்கிற வீட்டை வித்து நம்ம கல்யாணத்தை செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஊர் பெரியவங்க கிட்ட போய் பேசுறாங்க, என் வீடை நான் விலைக்கு கொடுக்க போகிறேன், இந்த வீடை யாராவது வாங்குவீங்களா அப்படின்னு வந்து கேட்கிற நேரம் அந்த ஊரோட தலைவரும் அதுல இருக்கிறாரு.
தலைவர்னு சொல்றவரு திருமணம் ஆகாதவர். அவரோட தந்தையும் இறந்ததுனால அவர் அந்த பொறுப்புல இப்ப இருக்கிறாரு, ஊர் தலைவரா இருக்கிறாரு. அப்போ ஒரு நிமிடம் அவர் வந்து யோசிச்சுட்டு சொல்றாரு, உங்களோட மருமகளை நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன், அது மட்டும் இல்ல அந்த வீடை நானே வந்து வாங்கிக்கிறேன், நீங்களும் எங்களோட வந்துருங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. மக்கள் கூட்டத்துல வச்சு அந்த ஊர் தலைவர் வந்து சொல்றாரு. அங்க கூடி இருந்த மக்களுக்கும் எல்லாருக்குமே ரொம்ப மன நிறைவா இருக்குது, சந்தோஷமா இருக்குது இந்த முடிவை கேட்டு. மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷம் அடைகிறாங்க. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம சின்ன விஷயத்துல இரக்கம் குணம் உள்ளவங்களா நம்ம வாழ்ந்தோம், ஆனா கடவுள் வந்து நமக்கு ரொம்ப பெரிய விதத்துல இரக்கம் கொடுக்குற ஒரு மனுஷரை நம்மளோட வாழ்க்கையில காட்டி இருக்கிறாரு, கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இது மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கையிலையும் நம்ம சின்ன சின்ன விஷயத்துல இரக்க குணம் கொண்டு ஒரு சிலருக்கு செய்கிற உதவி ஆகட்டும், ஒரு சிலருக்கு ஒரு வார்த்தைகள் கூறுகிறதாகட்டும், எல்லா விதத்துலயும் உள்ளத்துல உண்மையான இரக்க குணத்தோட நம்ம செய்கிற நேரம் நமக்கு நம்மளோட கண்களுக்கு தெரியாத காடுக்கு நம்ம கிட்ட இருக்கிற இவ்வளவா இருக்கிற இரக்க குணம் ஆகட்டும், நல்ல குணம் ஆகட்டும், அதுக்கு பலனா இவ்வளவா கொடுப்பாங்க. ஓகேவா? கண்டிப்பா அது கிடைக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம இப்போ எனக்கு வந்து இந்த நல்லது நடக்கணும், அதனால நான் வந்து இரக்க குணம் படுகிறேன், அதனால இந்த உதவியை செய்கிறேன் அப்படின்னு உள்ள எதிர்பார்ப்போட நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இவ்வளவும் பலன் வந்து கிடைக்கவே செய்யாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உண்மையான மனசோட மனதார உதவி செய்யணும், இல்ல இரக்கத்தோட ஒருத்தங்களுக்கு ஒண்ணு ஒண்ணு செய்கிற நேரம் அது கடவுளுக்கு உண்மையான விஷயங்களா இருக்கிற நேரம் கண்டிப்பா நல்ல செயல்கள் நம்மளோட வாழ்க்கையிலையும் நடக்கும். நல்ல செயல்கள் நடக்கிறது எப்போதுமே உடனே குயிக்காலாம் நடக்கிறதுல தாமதம் ஆகலாம். ஆனா நடக்கிற நேரம் ரொம்ப நல்ல விதத்துல, பெரிய விதத்துல, சந்தோஷங்களை கொண்டு வருகிற விதத்துல நல்லபடியா நடக்கும். அதனால நம்மளும் ஒரு இரக்க குணம் உள்ள மனிதர்களா, அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிற நல்ல குணம் உள்ள மனிதர்களா வாழ்றதுக்கு ட்ரை செய்யலாம். அப்படி ஒரு மனிதரை வாழ்ந்து பாருங்க. வாழ்ந்தோம் அப்படின்னு முழுமையான நிறைவு நம்மளோட மனசுல இருக்கும்.